சங்கர ஜெயந்தி மகோத்சவத்தை உத்தேசிச்சு இன்னைக்கு ஹரிகதா பிரவச்சனம் இங்க பாடசாலை நடக்க போறது. பிரம்மஸ்ரீ Dushyanth Sridhar அவர்களுடைய சிஷ்யர்களான ஸ்ரீ ஆயுஷ்மான் Srivardhan, ஆயுஷ்மான் சர்வேஷ், ஆயுஷ்மான் ரிஷி, இவா இந்த மூணு குழந்தைகளும் ஹரிகதா அப்படிங்கக்கூடிய டாபிக்ல இன்னைக்கு பகவானுடைய வைசிஷ்யத்தை பத்தி நம்மகிட்ட அவ வந்து அவளுடைய பகவானுடைய வைசிஷ்யத்தை பத்தி நம்மகிட்ட பகிர்ந்துக்க போறா. எல்லாரும் இருந்து பொறுமையோட ஸ்ரத்தா பக்தியோட கேட்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம் சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீயப்பதியான பகவானுடைய பரமானுகிரகத்தினால இந்த சுப தினத்துல திருவருளும் குருவருளும் அப்படிங்கிற தலைப்புல பேசுறதுக்கான ஒரு பரமபாக்கியம் பேர்பட்ட இந்த ஒரு பரமபாக்கியத்தை எங்களுக்கு அளித்த எங்களுடைய குரு ஸ்ரீ ஊவே Dushyanth Sridhar சுவாமிக்கு எங்களுடைய அனந்த கோடி நமஸ்காரங்களை தெரிவிச்சுண்டு இப்போ இந்த டாபிக் உள்ள பிரவேசம் பண்றோம். என்னன்னா திருவருளும் குருவருளும். அதாவது திரு அப்படின்னா என்ன? ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ தேவச்ச நாமதே பகவதின்னு ஸ்ரீஹிங்கிற அந்த நாமம் தாயாருக்கு ஒரு விசேஷமான திருப்பெயர். அந்த தாயாருடைய அனுகிரகமும் குருவருள் குருமார்களுடைய அனுகிரகம். இப்போ நம்ம இதை தனியா டாபிக்கா இப்ப குருவருள்னு பிரிச்சுட்டோம்னா அதை பத்தியே மணிக்கணக்கா பேசலாம். அதே மாதிரி திருவருளை பிரிச்சுட்டோம்னா பெரிய பிராட்டியாரோட வைபவம்னா அதையும் தனியா ஒரு மணிக்கணக்கா பேசலாம். அது எதுக்கு குரூப் பண்ணி திருவருளும் குருவருளும் அப்படின்னு பேசணும்னா, இந்த திருவினுடைய அருளை பெற்றவர்கள் இந்த குருமார்கள் ஒண்ணு. ரெண்டாவது, நமக்கு அந்த தாயாருடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்காக தன்னை ஒரு வியாஜமா வச்சுட்டு தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணி தாயாருடைய அனுகிரகத்தை அந்த குருமார்கள் நமக்கு வாங்கி கொடுத்துருக்கா. இதனால அதன் வழியில முதல்ல பார்க்க போற ஆச்சாரியன் யார் அப்படின்னா சாட்சாத் அந்த பரமேஸ்வரனே அகமேவ அவதீர்ண அப்படின்னு தானே இந்த லோகத்துல அவதாரம் பண்ணி 108 சன்னியாச பீடங்களை அலங்காரம் பண்ணி இந்த லோகத்துக்கு அத்வைதம் அப்படிங்கிற சித்தாந்தத்து மூலியமா எல்லோருக்கும் ஞானோபதேசம் பண்ணி அனுகிரகம் பண்ணியிருக்கக்கூடிய ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாள். அப்பேற்பட்டவருடைய அனுகிரகம் தாயாருடைய அனுகிரகத்தோட எப்படி திருவருளும் குருவருளும்னு கிடைச்சதுன்னா நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஒரு சின்ன குழந்தைய கூப்பிட்டு கேட்டாலும் தெரியும் இந்த சம்பவம். அதுல ஆச்சாரியாளுடைய அந்த அவதாரத்தை ரொம்ப அழகா ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா தன்னுடைய வைஷ்ணவ சம்ஹிதையில் எடுக்கிறா. பூர்ணா நதி தடே ரம்யே புண்ணிய கேரள மண்டலே கிராமோஸ்திர்காலடிர்நாம சஜ்ஜனைரை சேவிதः கஸ்மின் சிவகுருர்நாம பிராமணா பிரம்ம வித்தமः சதாச்சாரணே சம்யுக்தः சிவபக்திரதோ பவத். ஆர்யாம்பாதஸ்ய பத்னி ச பதிசேவா பராயணா அனசூயா சமாதேவி சர்வசத்குணபூஷணா கம்பத்யோரணயோர்ஹந்த புத்திரபாக்யம் ந வித்யதே ததஸ்து தம்பதி சம்பும் பிரார்த்தயாமாச துஸ்ததா. அதாவது பூர்ணாங்கிற நதி தடத்துக்கு பக்கத்துல கேரள மண்டலத்துல காலடிங்கிற க்ஷேத்திரத்துல சிவகுரு ஆரியாம்பாங்கிற திவ்ய தம்பதியருக்கு அவதாரம் பண்ணினவர் நம்ம சங்கர பகவத்பாதாள். அவருடைய அவதாரமே ஏன் அவ்வளோ சிரேஷ்டம்னா, அவருடைய தந்தையாரான சிவகுரு அர்ச்சனை பண்ணும் பொழுது, ஸ்ரீருத்ரத்தில் அர்ச்சனை பண்ணும் பொழுது நம சங்கராய சங்கர நாமம் சொல்லும் பொழுது இவருடைய அவதார செய்தி அவருடைய காதுக்கு எட்டித்து. அதனால அவருக்கு குழந்தைக்கு சங்கரன்னு பேர் வைத்து வளர்த்து வர, சங்கரருடைய திருத்தந்தையாரான சிவகுரு அவர் சின்ன வயசுல இருக்கும் பொழுதே சிவகதி அடைந்தார். தாயாருடைய அரவணைப்பில் வளர்ந்தவர். 5 வயசுல பூணல் போட்டுட்டா அவருக்கு என்ன உச்சரிப்பு என்ன? 5 வயசுல, அதாவது அவருக்கு ஒரு வயசுலயே ஸ்பஷ்டமான உச்சரிப்பு வந்து 10 வயசுக்குள்ள சகல சாஸ்திரத்தையும் முடிச்சு பண்டிதரானவர் இல்லையா நம்ம சங்கர பகவத்பாதாள். அவருக்கு 5 வயசுல பூணல் போட்டு வேத பாடசாலைக்கு அனுப்பி தினமும் பிக்ஷை எடுத்து சாப்பிடணும் இல்லையா? அப்போ ஒரு நாள் ஏகாதசி முடிஞ்சு துவாதசி அன்னைக்கு பிக்ஷை எடுக்கணும்னு போறார். பொதுவா ஏகாதசி எல்லாம் நிர்ஜல விரதமா இருந்தா மறுநாள் துவாதசி பாரணை பண்ணும் பொழுது மோர்க்குழம்பு அகத்திக்கீரைன்னு சாப்பிடணுமா. நம்ம சொல்லும் பொழுது மோர்க்குழம்பு வரைக்கும் போயிட்டோம். ஆனா அவர் அன்னைக்கு பிக்ஷை எடுக்க போன அந்த ஆத்துல பேருக்குன்னு அன்ன சுத்தி பண்றதுக்கு ஒரு பருக்க ஒரு குண்டுமணி அரிசி கூட இல்லையா. என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால அந்த ஆத்துல இருக்கக்கூடிய பக்தரும் ஏதோ உஞ்சவிருத்திக்காக தேடி போயிருக்கார். அந்த ஆத்துல அந்த அம்மையாருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இவர் சின்ன குழந்தை, அந்த 5 வயசுல அவ்வளோ ஸ்பஷ்டமா அவ்வளோ தேஜஸோட பகவதி பிக்ஷாந்தேகின்னு கேட்கிறார். முறைப்படி 3 தடவை கேட்கணும் இல்லையா, கேட்கிறார். கேட்ட உடனே அந்த அம்மாவுக்கு ஏதாவது இந்த குழந்தை கொடுத்துடணுன்ற ஒரு ஆசை. தேடி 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 பார்க்கறா, ஒரு குந்துமணி அரிசி இல்லை. என்ன பண்றதுனே தெரியல. ஏதாவது கொடுக்கணும்னு தேடும் பொழுது ஓரத்துல ஒரே ஒரு வஸ்து தெரியறது. பார்த்தா நெல்லிக்கனி. இதையாவது கொடுத்துள்ளாமேன்னு பார்த்தா முக்காவாசி அழுகி போன நெல்லிக்கனி.
என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு பக்கம் இதையாவது கொடுத்துடணுங்கிற ஒரு ஆசை இருக்கு, இன்னொரு பக்கம் ஆசையா வந்து அதுவும் 5 வயசு குழந்தைக்கு இந்த அழுகி போன நெல்லிக்கனியை கொடுக்கறதாங்கிற அந்த வெட்கம் தாழ முடியாத ஒரு சோகம். என்ன பண்றதுன்னு தெரியாம கூனி குறுகுண்டு தலைய கூட நிமித்திக்காம அப்படியே குனிஞ்சுண்டே வந்து அவருடைய பிக்ஷ பாத்திரத்துல போட்டுட்டு அப்படியே கூனி குறுகுண்டு போறா. இதுவே நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம் இல்லையா? என்ன மாமி இன்சல்ட் பண்றேன்னு அந்த மாமியை பார்த்த பார்வையில அவளுக்கே ஏன்டா போட்டோம் இதை போட்டோம்னு ஆயிடும். அப்போ அந்த 5 வயசு குழந்தைக்கு இதையாவது கொடுக்கணும்னு நினைச்ச இந்த மாத்ருவாத்சல்ய பாவமுடைய இந்த ஒரு தம்பதியருக்கா இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு தாயாரோட கம்யூனிகேட் பண்றார் மகாலட்சுமியோட. அப்பதான் நினைச்சுக்கிறார், அம்மா உன்னுடைய அந்த கடைக்கண் பார்வை ஒரு திவலை யார் மேலேயாவது பட்டா போருமே, அவளுக்கு எப்பேற்பட்ட சௌபாகியம் கிட்டும், எனக்கு இதையாவது கொடுக்கணும்னு நினைச்ச இந்த மாத்ருவாத்சல்ய பாவமுடைய இந்த தம்பதியருக்கு இந்த அம்மாவுக்கு அனுகிரகம் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்கிறார். அப்போ தாயார் சொல்றா, அவ ரொம்ப பாவம் பண்ணிருக்காடா சங்கரா, அவளுக்கு எப்படி நான் கொடுக்கறதுன்னு கேட்டா, சரி நான் சொன்னேங்கிறதுக்காக கொடுத்துடு அப்படிங்கிற, நீ சொன்னேங்கிறதுக்காக நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா பாவம் பண்ணினவா எல்லாரும் அவ கர்மாவை அனுபவிக்கவே மாட்டா. அதான் சங்கரர் சொல்லிட்டாரே சங்கரர் சொல்லிட்டாரேன்னு புண்ணியத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு சௌபாகியத்தோட இருந்துட்டான்னா இப்படி பண்ணிருக்கீரேன்னு என்னை யாராவது கேள்வி கேட்டா நான் என்ன பண்றதுன்னு கேட்கிறா தாயார். அதுக்கு சங்கரர் எவ்வளவு புத்திசாலியா, அதுவும் அந்த 5 வயசுல சொல்றார், மா ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்கிறியே, உனக்கு தெரியாததா அகாரார்த்தோ விஷ்ணுன்னு சொல்றோம் இல்லையா? இந்த லோகத்தை சம்ரக்ஷணம் பண்ணக்கூடிய அந்த ஸ்ரீமன் நாராயணன் அகாரத்தில் அடங்குபவர், அதனால அகாரார்த்தோ விஷ்ணு. அவருடைய வக்ஷஸ்தலத்துல வாசம் பண்ணக்கூடிய நீ அகாரத்துல வர, அதனால தானே உனக்கு அதிதிங்கிற திருநாமம் இருக்கு. அதிதீம் ச திதீம் தீத்தாம் தான் சொல்றோம் இல்லையா? அந்த அகாரத்துல வரக்கூடிய உன்னை யார் கேள்வி கேட்க முடியும்? அதனால நீ அனுகிரகம் பண்ணுன்னு பாயிண்ட பிடிச்சிட்டார். அப்பதான் ஐயோ சங்கரன் பாயிண்ட புடிச்சிட்டானே, இதுக்கு மேல அனுகிரகம் பண்ணாம இருக்க முடியாதே அப்படின்னு தாயாருக்கு தோன்றது. அப்பதான் ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிக்கிறார். அவர் நினைச்சிருந்தா ஸ்வர்ண வருஷணம் ஆயிருக்காதா என்ன? ஆயிருக்குமே. ஏன் ஸ்தோத்திரம் பண்ணினார்? எல்லாம் நமக்காகத்தான். நமக்கும் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும் பொழுது சங்கரரை நினைச்சுண்டு அந்த ஸ்தோத்திரத்தை மனசார ஸ்தோத்திரம் பண்ணினோம்னா, பாராயணம் பண்ணினோம்னா நமக்கு தாயார் அப்படியே அனுகிரகம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்றார். எல்லோருக்கும் பிரார்த்தன இந்த புலகபூஷாஸ்ரயம் முகுலாரணம் அங்கிதாகில விபூலீலா மாங்கல்யதாஸ்து தேவதா. அதாவது ஒரு புலகாங்கி கூடிய ஒரு மொமெண்ட் என்ன அப்படின்னு, தாயா பிருங்காங்கனேவ முகுலா தமாலம் போல் கருப்பா இருக்கிற பெருமாள் அந்த தமால விருட்சம் போகக்கூடிய பெருமாள் சுத்தி ஒரு வண்டு, அந்த வண்டுதான் தாயாருடைய சித்திரங்கள். அது சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்க அந்த புஷ்பத்தை, அது போல தாயாருடைய கடைக்கண் சுத்தி சுத்தி பார்த்துட்டே இருக்கான். ஏன் பார்த்துட்டு இருக்குன்னா எல்லோருக்கும் தெரியும் இந்த விஷயம் என்னன்னா, கரு மேகங்கள்ல இருந்து தானே மழைங்கிறது பொழியும். அது போல கடைக்கண் பார்வை கருப்பா இருக்கக்கூடிய பெருமாள் கிட்ட இருந்து கருணைங்கிற மழை பொழியுமா. அதனால்தான் பார்த்துட்டே இருக்கா. அங்கீகிருத்த அகில விபூதிர பாங்கலீலான்னு அகில அப்படிங்கிற லோகத்துல எல்லாத்தையும் சொந்தமா வச்சுட்டு இருக்கக்கூடிய விபூதியா வச்சுட்டு இருக்கக்கூடிய நீ எல்லாத்தையும் லீலாவா பண்றியே, விளையாட்டா பண்றியே, நீ மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயாக. எப்படி பண்ணணும்? இதுதான் வந்து என்னோட ஃப்ரெண்டு, ரொம்ப நாள் ஃப்ரெண்டு தான், உன்னையும் இது பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு அப்படின்னு தானே இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிப்போம் இல்லையா? இன்ட்ரடியூஸ் பண்ணும்பொழுது இவர் என்ன சொல்றார், இவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணு, இவன் பேரு குஹன் அப்படின்னு பேரு, இவனுக்கு நீ ஆசீர்வாதம் பண்ணு, இவன் உனக்கு தம்பி அதனால எனக்கு தம்பி அப்படிங்கிறார். உனக்கு தம்பி அதனால எனக்கு தம்பி. எப்படி இன்ட்ரடியூஸ் பண்றது அப்படின்னு கேட்டா இங்கதான் அந்த சூக்ஷ்மமா என்னன்னா, தாயாருடைய கடைக்கண் பார்வைப்படாமல் யாரையும் பெருமாள் அங்கீகாரம் பண்ணிக்க மாட்டாராம். எனவே தாயாருடைய அந்த கடைக்கண் பார்வை பட்டதுனால குஹனை தான் தன்னுடைய தம்பின்னு அங்கீகாரம் பண்ணிட்டாராம். அதைத்தான் சொல்றார், ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாதிரங்கி மற்றவர் கிண்ணருள் சொந்து வாழமான் மனநோக்கி உம்பி எம்பி என்றொழிந்திலை ஆழ்வார் இல்லையா?
உன்னுடைய தம்பி அதனால என்னுடைய தம்பி அப்படிங்கிறார். இதுல இருந்தே தெரியறது தாயாருடைய கடைக்கண் பார்வை எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது. அதுபோல அந்த வனவாசத்துக்கு கிளம்புன்னு தசரதர் சொன்னதுக்கு அப்புறமா ராமர் சீதா மாதாவை பார்த்துட்டு தான் போனாராம். ஏன் அப்படின்னா அப்பதான் பின்னாடி ராவண வதமே நடக்கும், அதுக்கும் சீதா மாதாவினுடைய கடைக்கண் பார்வை வேணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்துட்டு போனார் அப்படின்னு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறார். அடுத்தபடியாக எல்லாத்துலயும் கடைக்கண் பார்வையை வர்ணிச்சுன்னு வர்றார். ஒரு ஒரு பேர்களை கொடுக்கிறார் அடுத்தடுத்த அந்த 8 ஸ்லோகங்கள்ல. அதை மட்டும் பார்க்கலாம். இரண்டாவது ஸ்லோகத்துல நீலோத்பல புஷ்பத் மாதிரி இருக்கக்கூடிய பெருமாளை சுத்தி வரக்கூடிய வண்டு மாதிரி உன்னுடைய நேத்திரங்கள், அதுல நீ சாகர சம்பவாயாகான்னு சமுத்திரராஜனுக்கு மகளா இருக்கக்கூடிய நீ அனுகிரகம் பண்ணு அப்படிங்கிறார். மூணாவதுல மோட்சத்தை கொடுக்க வல்ல முகுந்தனுடைய பூத்தியா இருக்கக்கூடிய நீ உன்னுடைய கடைக்கண் பார்வையால் அனுகிரகம் பண்ணு. அதே மாதிரி நாலாவதுல மதுசிதா அப்படின்னு மதுவை கொன்று முடித்தவனுடைய வட்டமகிஷியா இருக்கக்கூடிய நீ உன்னுடைய கடைக்கண் பார்வையால் அனுகிரகம் பண்ணு. ஐந்தாவது ஸ்லோகத்துல கைட்டபாரேகேன்னு கைட்டபனை கொன்று முடித்தவனுடைய வட்டமகிஷியா இருக்கக்கூடிய நீ பிருகு மகரிஷிக்கு புத்திரியான பார்கவியா இருக்க அனுகிரகம் பண்ணு. ஆறாவது ஸ்லோகத்துல மன்மதனுக்கு அனுகிரகம் பண்ண இல்லையா, மன்மதனுக்கு அனுகிரகம் பண்ணின நீ உன்னுடைய பார்வைய ஈக்ஷணார்த்தம்னு ஒரு வார்த்தை போடுறார். க்ஷணார்த்தம்னா 2/5 of a second. அந்த 2/5 of a second நீ வந்து இவாளை பார்த்தா போறோம், அப்படி அனுகிரகம் பண்ணே அப்படின்னு கேட்கிறார். அது போல ஏழாவது ஸ்லோகத்துல ரொம்ப விசேஷமான ஒரு இன்சிடென்ட்டை சொல்றார். என்னன்னா, இந்திரனுக்கு அந்த அலட்சியத்தினால துர்வாசர் கொண்டு வந்த மாலையை அலட்சியப்படுத்தி தன்னுடைய யானைக்கு போட்டு யானை அதனை நாசம் செய்ய, லக்ஷ்மி பிரசாதத்தை இப்படி செய்யலாமா நீ, உன்னுடைய செல்வத்தினால் உன்னுடைய அந்த அகங்காரம் உன்னுடைய கண்ணை மறைத்ததினால் செல்வங்கள் அத்தனையும் உனக்கு இல்லாமல் போகும் அப்படின்னு அவர் சபித்து கொடுக்க, அதன் பிறகு எல்லாம் பண்ணி பாலாழி மதனமெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி அதுலேயும் தாயாருடைய அனுகிரகத்தினாலதான் மூன்று லோகத்துக்கும் செல்வங்கள் வந்ததுன்னு சொல்றார். எட்டாவது ஸ்லோகத்துல அவளுடைய அந்த திருஷ்டிய, பொதுவா திருஷ்டி அப்படின்னா பார்வை, நம்ம தாயார் பார்க்கக்கூடிய அந்த திருஷ்டியில அவ்வளோ தயை இருக்கான். அதை சொல்லி முடிச்சுட்டு ஒன்பதாவது ஸ்லோகத்திலேருந்து ரொம்ப விவரிச்சு சொல்றார். அதுல முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, அஸ்மின் கிஞ்சன விஹங்க சிசௌ விஷண்ணே, அதாவது ஒரு தாய் பறவையையும் தனது தந்தை பறவையையும் இழந்த குழந்தை பறவை தன்னுடைய தாய் எங்கை தந்தை எங்கேன்னு சொல்லி அந்த தவிக்கும் இல்லையா, அந்த ஒரு சந்தர்ப்பத்துல நான் இருக்கேன், அதை போல எனக்கு அனுகிரகம் பண்ணுன்னு தன்னை ஒரு வியாஜமா வச்சுட்டு அவளுக்கு அனுகிரகம் பண்ண சொல்லி கேட்கிறார். பத்தாவது ஸ்லோகத்துல முப்பெருந்தேவிகளினுடைய பெருமையை சொல்லி அவ கூட இருக்கிற நீ அனுகிரகம் பண்ணுங்கிறார். 11வது ஸ்லோகத்துல ஸ்ருதி தேவியா இருக்கக்கூடிய நீ எனக்கு நல்ல கர்மாவை கொடுத்து நல்ல குணங்களை கொடுத்து அனுகிரகம் பண்ணு அப்படிங்கிறார். 12வது ஸ்லோகத்துல உன்னுடைய முகம் தாமரையை போல இருக்கின்றது. சமுத்திரராஜனுக்கு மகளா இருக்கக்கூடிய நீ சந்திரனுக்கு சகோதரியா இருக்க, நாராயணனுக்கு வல்லபையா இருக்க, எனக்கு அனுகிரகம் பண்ணு. 13வது ஸ்லோகத்துல அதே மாதிரி தங்கத்தாமரையில் வீற்றிருக்கக்கூடிய நீ, பெருமாளுடைய அந்த வக்ஷஸ்தலத்துல வாசம் பண்ணக்கூடிய நீ, உன்னுடைய கடைக்கண் பார்வையால தேவர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்றியே, அனுகிரகம் பண்ணு அப்படிங்கிறார். 16வது ஸ்லோகத்துல பிருகு மகரிஷிக்கு புத்திரியா பார்கவியா இருக்கக்கூடிய நீ பூமிக்கு நாயகியா இருந்து தேவர்களுக்கெல்லாம் உன்னுடைய கடைக்கண் பார்வையை வைத்து அனுகிரகம் பண்ற, கமலத்துல இருக்க ஷார்ங்கபாணியினுடைய பட்ட மகிழ்ச்சியா இருக்கிய அனுகிரகம் பண்ணுங்கிறார். 15வது ஸ்லோகத்துல அதே மாதிரி கமலத்தில் இருக்கக்கூடிய நீ அனுகிரகம் பண்ணுங்கிறார். இப்படி ஒன்னொன்னுத்திலையும் ஒரு ஒரு விதமா வர்ணிச்சு 16வது ஸ்லோகத்துல இவ்வளோ வரைக்கும் ஸ்தோத்திரம் பண்ணிருக்கார் இல்லையா, அதனுடைய பலனா சொல்றார். எப்படின்னா சம்பத்கராணி சகலேந்திரிய நந்தனானி அப்படின்னு எல்லா சர்வ சம்பத்துக்களையும் கொடு அப்படின்னு வச்சுக்கலாம், சம்பத்கராணி. இன்னொன்னு சகலேந்திரிய நந்தனானின்னு பஞ்ச கர்மேந்திரியங்கள் பஞ்ச ஞானேந்திரியங்கள் தசேந்திரியங்களுக்கும் சம்பத்துக்களை கொடு அப்படின்னு கேட்கிறார். அதே மாதிரி 17வது ஸ்லோகத்துல யத்கடாட்ச சமுபாசனா விதிஹி அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல உன்னுடைய கட்டாட்சத்தினால எனக்கு நீ வந்து சேவகர்களை கொடுக்கின்றாய்ன்னு சொல்றார். சேவகர்கள்னா எப்படின்னா, நம்ம தாயாரை பூஜை பண்ணிட்டோம்னா இனிமே வேலைக்காராள்லாம் வேலைக்காரி வரவே இல்லையே, பாத்திரம் தேய்க்கவே இல்லையே அப்படின்னு கவலையே பட வேண்டாமா. அதுக்கும் நம்ம தாயாரை பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா நமக்கு சர்வெண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாளா தாயார். அதைத்தான் விசேஷமா சொல்றார் 17வது ஸ்லோகத்துல. 18வது ஸ்லோகம் 19வது ஸ்லோகத்துல கமலத்தை விவரிச்சு சொல்றார். 19வது ஸ்லோகத்துல ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியமா போடுறார். கமலே கமலாட்சிய வல்லபே. இந்த கமலே கமலாட்சிய வல்லபேங்கிற இரண்டு வார்த்தைகள்ல எவ்வளோ பெரிய பொருள் அங்கிறதுன்னா, அவள் கமலையில் இருக்கின்றாள், கமலையை தனது மாலையாக அணிந்து கொண்டிருக்கின்றாள், தன்னுடைய இரு கைகளும் கமலத்தின் இதழ்கள் போல் இருக்கின்றன, தாமரையை ஒத்த விழிகளை இருக்கின்றாள், தாமரை ஒத்த முகம் இருக்கின்றது அப்படின்னு ஒவ்வொன்றத்தையும் கமலத்துக்கு சொல்லி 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 பேர்பட்ட நீ அனுகிரகம் பண்ண மாட்டியான்னு 19வது ஸ்லோகத்தை சொல்லி 20வது ஸ்லோகம் இப்ப பாடுறார் இல்லையா, கமலே கமலாட்ச வல்லபே, அதை பாடும் பொழுது ஸ்டார்ட் ஆயிருக்கும். எது? The rainfall of the golden gooseberries அப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கும். வாஸ்தவமா அப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கணும் அந்த ரெயின்ஃபால். அப்படி ஸ்டார்ட் ஆகி அவர் 21வது ஸ்தோத்திரம் பாடி முடிச்ச உடனே அப்படியே கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டுறது. அதான் கனக தாரான்னு தானே பேர் இல்லையா? கனகம்னா ஸ்வர்ணம். அது எப்படி வர்ஷணம் பண்ணினாலாம், தாராவா இடைவிடாம கொட்டின்டே இருந்ததான். பெருமாளுடைய அனுகிரகமே கொட்டு கொட்டுன்னு கொட்டுறதுன்னு தானே சொல்லுவோம். அதுலதான் தாயாருடைய அந்த அனுகிரகம் இருக்கா. ஸ்ரீயப்பதியான பகவானுடைய பரமானுகிரக விசேஷம் தானே சொல்றோம். அதுலயே என்ன சொல்றோம், வைகுண்ட பெருமான்னு சொல்றது இல்ல, திருவேங்கடமுடையான்னு சொல்றது இல்ல, எடுக்கும் பொழுதே ஸ்ரீயை பதியாக கொண்டவனுடைய அனுகிரகம்னு தான் சொல்றோம். அதுலயே தாயாருடைய அனுகிரகம் எப்படி இருக்குங்கிறது தெரியறது. அதை சொல்லி முடிக்க திருவினுடைய அருள் குருவினுடைய அருணாள் கிட்ட அவளுக்கு ஸ்வர்ண வர்ஷணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டி அனுகிரகம் பண்ணினா தாயார். இதுல இருந்து தெரியறது திருவருள் குருவருள் அப்படிங்கிறது அந்த தம்பதியருக்கும் கிடைச்சது, அந்த ஸ்தோத்திரத்தை பாடின நமக்கும் கிடைக்கும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஆச்சாரியர்களாகிய காஞ்சி மகாபெரிவா, ஸ்ருங்கேரி பெரியவா வேத சம்ரக்ஷணம், இந்த லோகம் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக வேத சம்ரக்ஷணம் பண்ணி கொடுத்துருக்கா. அப்பேற்பட்ட அந்த வேத சம்ரக்ஷணத்துக்கும் நம்மால் ஆனதை செய்து அவ ஆச்சாரியர்களுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா பெறுவோம் அப்படின்னு சொல்லி இந்த திருவினுடைய அருளையும் குருவினுடைய அருளையும் ஆதிசங்கர பகவத்பாதாள்ங்கிற ஆச்சாரியாள் மூலியமா பார்த்தோம். அடுத்தபடியாக இந்த திருவினுடைய அருளுக்கும் குருவினுடைய அருளுக்கும் ஆச்சாரியரா தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்கார். அப்பேற்பட்ட ஆச்சாரியவர் என் யார் அப்படிங்கிறத அடியனுடைய சகபாட்டி சர்வேஷ் தெரிவிப்பார். நமஸ்காரம். ஸ்ரீ குருபியோ நம.